மேடையில் வீற்றிருக்கின்ற அதிதிகளே, பன்னூலாசிரியர் மானாமக்கீன் அவர்களே, அவையிலே வீற்றிருக்கின்ற எழுத்தாளர்களே, கலைஞர்களே, ஆர்வலர்களே, அனைவருக்கும் எனது மாலை வணக்கம் உரித்தாகட்டும். நாம் எல்லோரும் எந்த நேரமும் மனதில் ஏதோ எண்ணங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கோடிக்கணக்கான எண்ணங்கள் எங்கள் மனதில் உதிக்கின்றன. அவற்றிலிருந்து லட்சக்கணக்கான பேச்சுக்களும் தோன்றுகின்றன. அவற்றிலிருந்து நாங்கள் பல கருத்துக்களை பொழிந்து கொண்டிருக்கிறோம். ஆயிரக்கணக்கான கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருப்போம். அவற்றிலிருந்து அரசியல் மேடைகளிலும் இலக்கிய மேடைகளிலும் எங்கள் கருத்துக்கள், கோட்பாடுகள், கொள்கைகள் என்று இன்னும் பலவற்றை நாங்கள் பேசிக்கொண்டே இருப்போம். ஆனால் அவற்றுக்கெல்லாம் செயல் வடிவம் கொடுப்பது என்பது இலகுவான காரியம் அல்ல. செயல்திறன் என்பதை பற்றி திருவள்ளுவர் மிகவும் விலாவாரியாக கூறுகிறார். ஒருவனுடைய வினைத்திட்பம், செயல் வகை அறிந்து செய்தல், தக்கோரை துணை கோடல், காலம் அறிந்து அந்த வினையை முடித்தல், இவையெல்லாம் ஒரு செயல் திறன் உள்ள ஒரு மனிதனிடம் இருக்க வேண்டிய ஆளுமை பண்புகள் என்று திருவள்ளுவர் குறிப்பிட்டு கூறுகிறார். இன்றைய கதாநாயகியாக இங்கு இருக்கின்ற சகோதரி Rimza Mohamed அவரை நான் இந்த இடத்திலே பொருத்தி பார்க்க விரும்புகிறேன். செயல்திறன் மிக்க, தனியே நின்று எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு ஆளுமை மிக்க பெண்ணாக அவரை நான் காண்கிறேன். ஏறத்தாழ 15-20 வருடங்களுக்கு முன்பு மறைந்த எழுத்தாளர், மூத்த படைப்பாளி, முற்போக்கு எழுத்தாளர் நீர்வை பொன்னையன் அவர்கள் எனக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு விடுத்தார்கள். ரிம்சா என்ற ஒரு பெண் உங்கள் வீட்டுக்கு வருவார் என்று. இவர் வந்தார். என் கணவர் வெளியிட்ட ஒரு புத்தகத்தை கேட்டு வாங்கி வாசிப்பதற்காக அன்புடன் கொண்டு சென்றார். அன்று ஆரம்பித்த எங்கள் நட்பு இன்று வரை தொடர்கிறது. இடையில் அவர் பல படிகளை கடந்து ஒரு இலக்கியவாதியாக இன்று மிளிர்கிறார் என்பது எங்களுக்கெல்லாம், அதுவும் முக்கியமாக பெண்கள் என்ற வகையிலே எங்கள் எல்லோருக்குமே பெருமை சேர்ப்பது. பெண்ணை பற்றி இந்த சமுதாயம் வைத்திருக்கின்ற ஒரு குருட்டுத்தனமான பார்வைகளுக்கு மத்தியிலே விமர்சனங்களையும் வசைகளையும் எல்லாவற்றையும் எதிர்த்து நின்று போராடி வென்று தனியே அவற்றை சவாலாக ஏற்றுக்கொண்டு என்று அவர் இலக்கியத்தில் சாதனை படைக்கின்ற ஒரு பெண்ணாக வந்திருக்கிறார். அதுவும் தென்னிலங்கையில் இருந்து வந்திருக்கிறார்.
தென்னிலங்கை திக்வல்லை கமாலை அறிவோம், ஷம்ஸை நாங்கள் நன்கு அறிவோம். என்னுடைய தாயார் 40களின் இறுதியில் திக்வல்லையில் கல்வி கற்பித்த போது, ஆசிரியர் பணி புரிந்த போது ஷம்ஸ் அவர்கள் அங்கு கற்றிருக்கிறார். அதே போல ஹம்சா மாஸ்டர் என்று கூறப்படுகிற திக்குவல்லையின் ஒரு ஆளுமை என்னுடைய தாயாரின் மாணவர். கொழும்பிலே அவர் பாத்திமாவில் கல்வி கற்பித்த போதும் முன்னாள் முஸ்லிம் நிகழ்ச்சி பணிப்பாளர் அவர்கள் கூறிய ஆமினா பேகம் என்னுடைய தாயாரின் மாணவி என்று கூறுவதில் நான் பெருமைப்படுகிறேன். ஆகவே தென்னிலங்கை இஸ்லாமியர்களுக்கும் எனக்கும் நான் கருவில் உதிக்க முன்பே தொடர்பு ஏற்பட்டுவிட்டது என்று நினைக்கிறேன். அது இன்று வரை இலக்கிய பாலமாகவும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. தென்னிலங்கையிலிருந்து வந்திருக்கின்ற ஒரு படைப்பாளி என்ற வகையிலே ரிம்சாவை வரவேற்று அவருக்கான சகல உதவிகளையும் நட்பின் நிமித்தம் செய்வதற்கு நாங்கள் எல்லோரும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் கடமைப்பட்டுள்ளோம் என்று கூற வேண்டும். ஆகவே அவருடைய பெருமைகளை நீங்கள் அறிவீர்கள். இனி வர இருப்பவர்கள் அதை பற்றி பேசவும் இருக்கிறார்கள். ஆகவே நான் அவற்றுக்குள் செல்லாமல் ஒரு பெண் என்ற வகையிலே அவர் எதிர்கொண்ட பல சிரமங்களை பல வேளைகளில் என்னிடம் அவர் மனம் விட்டு பேசியுள்ளார். ஆயினும் அங்கே அதே இடத்தில் அவர் நின்று விடாமல் மென்மேலும் வளர்ந்து கொண்டு வருவது எங்களுக்கெல்லாம் மிகவும் மகிழ்ச்சியை தருகிறது. மினைத்திட்பம் என்ப ஒருவர் மனத்திட்பம் என்பார் திருவள்ளுவர். அந்த மனத்திட்பம் மிக்க பெண்ணாக எண்ணிய நிறைவுற வேண்டும், நல்லவை எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்ல அறிவு வேண்டும் என்றான் பாரதி. அதையே எனது வாழ்த்தாக ரிம்சாவுக்கும் கூறி மென்மேலும் அவர் எழுத்துத் துறையில் பிரகாசிக்க வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.
ரிம்சாவை வாழ்த்திச் சென்றவர் தமிழ் கவிஞர் வட்டத்தைச் சேர்ந்த திருமதி வசந்தி தயாபரன் அவர்கள். கவியரங்கம் என்றால் எமக்கு தலையில் உதிப்பது கவித்தென்றல் அவர்களே. ஆம்.